அன்புக்குரிய சகோதரர் புதுப்படம் ஹலீம் அவர்களுடைய பக்ரியா என்ற நூல் வெளியீட்டு விழா. இந்த நிகழ்வு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் கலந்த ஒரு உணர்வுபூர்வமான நிகழ்வா இருக்கு. ஏன்னா கலந்து கொண்டு பேசியவர்கள் அப்படி வரலாறு, அரசியல், பண்பாடு எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு சமூக உணர்வுடன் கூடிய ஒரு குழு அவையாக இது இருக்கிறதுனால அது நமக்கு அந்த மாதிரியான ஒரு உணர்வை ஏற்படுத்துது. இந்த அவையை பொறுத்தவரையும் எனக்கு முன்னால் உள்ளவங்க பலருக்கு எனக்கு தெரியும், என்னைய இங்கு உள்ள பலருக்கு தெரியும். இங்கு நான் விவாதங்களில் கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக இவர்களை கூப்பிட்டு, விருந்தினர்களாக கூப்பிட்டு இவர்களுடன் தான் நேர்காணல், ஒன் டு ஒன், நான்கு பேரை வைத்துக் கொண்டு விவாதம், சங் பரிவார் நண்பர்களுடன் சேர்ந்து சண்டை போடுங்கன்னு விடுறது, இந்த மாதிரி எல்லாமே செய்தது வந்து தலைவர்கள் அவர்கள், தோழர்கள் அவர்கள் எல்லாருடையும் தான். நான் சன் நியூஸில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஈழத்திலே முருகன் கோவிலையும் சிவன் கோயிலையும் அந்த சிங்கள பேரினவாத பௌத்த அரசு இடித்த போது அதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தியவர் தான் பேராசிரியர் ஜவஹர்லா அவர்கள். நான் ஒரு செய்தியாளனாக அதை கவர் செய்ய போனவன். தமுமுகவாக இருக்கட்டும், எனக்கு தெரிந்து தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்பது எப்படியாக எங்களை போன்ற செய்தியாளர்களுக்கு அடையாளப்படும்னா, கூடங்குளம் விவகாரம் குறித்து இன்னைக்கு சட்டமன்றத்தில் பேராசிரியர் பேசியிருக்கிறார், அணுக்கழிவுகள் குறித்து தமிழ்நாட்டில் கொட்டப்படுவதை கண்டித்து பேசியிருக்கிறார். இப்படியாகத்தான் பேராசிரியர் எனக்கு எங்களுக்கு ஏன் தமிழ் சமூகத்துக்கே அறிமுகம். ஏன்னா நாங்க உரையாடியது பேசி கொண்டது எப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கூட்டணி அமைச்சாங்க. ஆஹ் அது விதை போடும் போதெல்லாம் அங்கதான் இருந்தாங்க அவங்க, எனக்கு நல்லா தெரியும். விதை போடும் போது இங்க இருந்தாங்க. விடுதலை சிறுத்தைகள் தலைவரை லைட்டா விட்டுட்டு இவங்க வந்துட்டாங்க. ஏன்னா அது தொடங்கிய நோக்கம் நல்ல நோக்கம். அது ஒரு அடிப்படையான என்னன்னா, தேர்தலில் விகிதாச்சார பிரதிநிதித்துவம், சரியா? அந்த கூட்டம் நடக்குது, எனக்கெல்லாம் நினைவு இருக்கு. நாங்க அப்பெல்லாம் ரொம்ப டிபேட் இமயம் டிவில ரெகுலரா நேர்காணல் அது. அப்ப ரெண்டாயிரத்தி பதினாறு மக்கள் நல கூட்டணி இந்த கான்செப்ட் வருவதற்கு முன்னாடி விடுதலை சிறுத்தைகள், மனிதநேய மக்கள் கட்சி எல்லோரும் மனிதநேய இந்த மக்கள் நல கூட்டணி கான்செப்ட் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, தேர்தலில் விகிதாச்சார பிரதிநிதித்துவம். இந்த கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கான்செப்ட் இல்லை, தேர்தல் முறையை மாத்து. பூவை ஜெகன்மூர்த்திக்கு ஒரு விழுக்காடு வாக்கு இருந்தா அந்த ஒரு விழுக்காடு ஓட்டு போட்டவங்களுக்கான மரியாதையை நீ செய், எவ்வளவு பெர்சன்டேஜோ அதுக்கான மரியாதையை செய். கடைசியா யார் முப்பத்தொன்பது பெர்சன்டேஜ் வாங்குறா, நாற்பத்தோரு பெர்சன்டேஜ் வாங்குறா, அவங்களுக்கு மட்டும்தான் இடம். அவ பத்து பெர்சன்ட் ஏழு பெர்சன்ட் வாங்குறதுக்கு இடம் இல்லைங்கிற இலங்கையில் இருக்கக்கூடிய அந்த மாதிரியான முறையை கொண்டு வாங்கன்னு சொல்லி அவங்க ஒரு ஒரு கருத்தரங்கை தொடர்ந்து நடத்தினாங்க. அதை விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொடர்ந்து அதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில பார்த்தா ஆரம்பம் இப்படிதான் இருந்தது, பினிஷிங் பார்த்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணின்னு அவங்க போயிட்டாங்க. அப்ப பேராசிரியர்கள்லாம் நேர்காணல் கண்டேன், இல்ல இது ஜெயிக்கிற கூட்டணி இல்ல, ஒரு மாதிரி விழலுக்கு வைத்த மாதிரி உழைப்பு வீணா போயிடும் மக்கள் நல கூட்டணி, அது வேணான்ட்டு ஐயா அவர்கள் திமுக கூட்டணிக்கு வந்துட்டாங்க. அந்த கூட்டணி அப்படி போயிருச்சு. மக்கள் நல கூட்டணி உண்மையிலேயே அது இன்னும் சொல்ல போனா சமீப காலத்தில் நடைபெற்ற டெல்லியினுடைய ஆதிக்கத்துக்கு எல்லாத்துக்குமே விதை போட்டது மக்கள் நல கூட்டணி தான். ஜெயலலிதா அம்மையாருடைய மறைவுக்கு பிறகு முழுக்க ஆளுநர் அமித்ஷா பிஜேபியின் ஆட்சியாக எடப்பாடி ஆட்சி போனது எல்லாமே இந்த மக்கள் நல கூட்டணி பண்ண அந்த இதுதான். ஏன்னா அந்த அதிமுகவினுடைய கோபத்தை முழுக்க திமுக பக்கம் வரவிடாம அப்படியே அந்த மது ஒழிப்பு போராட்டம் பயங்கரமா நடந்தது. பயங்கரமான விஷயங்கள் எல்லாமே அதிமுக தான் நடந்து அது ஓட்டக்குள்ள பிரிச்சு விட்டாங்க. இல்ல நான் எதுக்கு சொல்ல வரேன்னா அந்த காலகட்டத்தில் அவர்களுடைய இது. அப்ப கலைஞர்கிட்ட கேட்கிறாங்க, என்னங்க நீங்க தோத்துட்டீங்க அப்படிங்கிறப்ப அவர் சொன்ன விஷயம் ரொம்ப முக்கியமானது. நான் தோத்தது மகிழ்ச்சி இல்லை, இன்னைக்கு இந்தியாவுல பெரிய எதிர்கட்சி திமுக தான். ரெண்டாயிரத்தி பதினாறுல தொண்ணூறு சீட்டோ என்னமோ இருந்தது. ஆனா சட்டமன்றம் தொடங்கின காலத்திலிருந்து சட்டமன்றத்தில் குரல் ஒலித்துக் கொண்டிருந்த இடதுசாரிகளின் குரலே இல்லாம போயிருச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுல கம்யூனிஸ்டுகளே இல்லை. அப்ப இதை ஏன் நான் சொல்ல வரேன்னா, நம்ம தேர்தல் நேரத்தில் எடுக்கின்ற யுக்தி, நம்ம பிற நேரங்களில் பேசுற கருத்தியல் கோட்பாடை நம்ம புரிந்ததை செயல்படணும். அதை கலைஞர் அப்படி சொல்லி வருத்தப்பட்டார். அப்ப பேராசிரியர் எடுத்த முடிவை நான் சொல்றேன். திமுக கூட்டணி இந்த நேரத்துக்கு வரணுங்கிறப்ப அவர் தெளிவாக எடுத்திருந்தார். சோ எங்களுக்கு வந்து அந்த மாதிரி தான் அறிமுகம். முஸ்லிம் முன்னேற்ற கழகம், மனிதநேய மக்கள் கட்சிங்கிற பேரில் அடிபட்டு விட்டாலும் எங்களுக்கு அவர் முழுக்க முழுக்க தமிழர் பிரச்சனை, மீனவர் பிரச்சனை, அணுக்கழிவு கொட்டுறது, கூடங்குளம் விவகாரம், ஈழத்துல நீ முருகன் கோயில் இடிக்கிறது, சிவன் கோயில் இடிக்கிறது, அங்க தமிழர்களுடைய வழிபாட்டு தலங்களை நீ இடிக்காத அப்படின்னு போராட்டம் நடத்தின அமைப்பு வந்து தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம். அப்புறம் அப்துல் சமது அவர்கள், அவர் முழுக்க முழுக்க அந்த கல்பாக்கம் பிரச்சனை தான் அவர் அவங்களுக்கு எங்களுக்கு அப்ப அறிமுகமே அவருக்கு அந்த கல்பாக்கம் பிரச்சனை தான். முழுக்க முழுக்க அந்த கல்பாக்கம், அந்த கழிவு, அங்க உள்ள அந்த மக்களுக்கு வரக்கூடிய தோல் நோய்கள், இதை பத்தி தான் அவர் பேசிக்கிட்டு இருப்பாரு. அப்ப சட்டமன்ற உறுப்பினர்லாம் இல்லை, நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு இல்லை, அப்படிதான் எங்களுக்கு அறிமுகம். அப்ப இமயம் டிவி ப்ரொமோல அன்பு தோழர் அன்பு அப்துல் சமது தான் ப்ரொமோல வந்துகிட்டே இருக்கும். என்ன சொல்லுவாருன்னா, காங்கிரஸ் என்பது காக்கி சட்டை ட்ரௌசர் போடாததுதான் பிஜேபி தான் காங்கிரஸ் அப்படின்னு ஒரு விஷயத்தை அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார். அந்த ஸ்லோகம் வந்து பயங்கர ஃபேமஸ். அவரு இன்னைக்கு அவர் இன்னைக்கு காங்கிரஸ் நண்பர்கள் அதை ஒன்றும் கோவிச்சுக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து ஒரு முழு வாக்கியமா சொல்லியிருப்பாரு. ப்ரொமோல கட் பண்ணி தானே போடுவோம். பல நேரங்கள்ல காங்கிரஸும் பிஜேபி மாதிரி இருக்கு அப்படிங்கிறத அவர் பதிவு செய்யறாரு. ஆனா அது எப்படி கட்டாயம் வந்துச்சுன்னா, காங்கிரஸ் என்பது காக்கி ட்ரௌசர் போடாத பிஜேபி தான் அப்படின்னு அவர் சொல்றது மட்டும் ப்ரொமோல போயிட்டே இருக்கும். அப்துல் சமத் இமயம் டிவி விவாத அரங்க நிகழ்ச்சியில நான் சொல்றது ஒரு பதிமூணு பதினான்கு ஆண்டுகள் இருக்கும். அடுத்ததாக என்னுடைய ஜிடிவி விவாத அரங்கில வந்து அழகு சேர்த்தது வந்து பேராசிரியர் ஹாஜா கனி. பெரிய ஆரியத்தை தகர்க்க பெரியாரியம் எங்களிடம் இருக்கிறது என்று அவர் சொன்னது வந்து அவ்வளவு பெரிய ஆரியத்தை தகர்க்க பெரிய ஆரியம் எங்களிடம் இருக்கிறது, எங்களிடம் இந்த ஆரியம் எடுபடாது அப்படின்னு அவர் ஜிடிவி திறன்பட பேசல பேசினது அவ்வளவு முக்கியமானது. நான் அவருடைய நிறைய அவர் எப்பவுமே கருத்தியலை வந்து ரொம்ப சுவைப்பட சொல்லக்கூடியவர், அடுக்கு மொழியில அழகா அப்படியாக மக்களிடம் கருத்துக்களை கொண்டு சேர்த்து கொண்டே இருப்பவர்கள். தொடர்ச்சியாக தமிழ், தமிழர், தமிழ்நாடு, மாநில சுயாட்சி, கூட்டாட்சி, வகுப்புவாரி பிரதிநிதித்துவம், தேர்தலில் மாற்றம், இது போன்ற அடிப்படை கட்டுமான மாற்றத்திற்காக பாடுபடக்கூடிய அமைப்பாக தமுமுக இருக்கு. வெளிப்படையா பார்த்தா முஸ்லீம் இது மார்க்கம், பயான் ஓதுறது, ஹதீஸ்னா என்ன, வஹீனா என்னன்னு இது எடுத்துரைக்கிற அமைப்பு மாதிரி இருக்கலாம். ஆனா அரசியல் தளத்தில், சமூக தளத்தில் அவர்கள் இந்த மாதிரியான அடிப்படை கட்டுமான அரசியல் சமூக பிரச்சனைகளை எதிர்கொள்பவர்களாக, தொடர்ந்து அது குறித்து பேசுபவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு நான் சாட்சி. நான் அதை வந்து அவங்க சொன்னாங்க இப்படி இருக்கிறாங்கல்ல, என்னுடைய பதினைந்து ஆண்டுகள் அனுபவத்துல இவர்கள் மூன்று பேரை பத்தி நான் சொன்னதுல ஒண்ணு கூட உண்மைக்கு மாறானது கிடையாது, எல்லாமே ஆதாரமா இருக்கு. அப்ப இப்படியாகத்தான் நான் இந்த அமைப்பையும் இந்த தோழர்களையும் பார்க்கிறேன். அதுக்கப்புறம் இந்த புயல் வெள்ள காலங்களில் அது பொதுவாக எல்லா இஸ்லாமிய அமைப்புகளும் பண்றது, பேசுவது. நான் பல நேரங்கள்ல பேராசிரியர் பேரை சொல்லிடுவேன், பேசிட்டு அந்த லிங்கை கூட அவருக்கு அனுப்ப மாட்டேன். பல இடங்கள்ல அப்புறம் அவங்களா ஃபோன் பண்ணி நீங்க சொல்லியிருக்கீங்களாமே அப்படின்னு. எதுலன்னா அந்த அருணா ஜெகதீசன் ஆணையத்தின் போது சட்டமன்றத்தில் அவர் பேசிய உரை. அதை ஏன் சொல்றேன்னா, இப்ப நான் சொன்ன எதுவுமே வந்து மைனாரிட்டி ரைட்ஸ் கொடுத்து அவர் பேசுனதை சொல்லலை. முழுக்க இந்த மாநிலம், இந்த மக்கள், தமிழ்நாடு, தமிழர்கள், இது எங்களோட தொடர்புடையது. அதுதான் அந்த உணர்வு கொண்ட இதுதான். அந்த உணர்வு கொண்ட அமைப்பினுடைய விளைச்சலாகத்தான் என்னுடைய அன்பு சகோதரர், என்னுடைய அண்ணன் புதுமடம் ஹலீம் அவர்களும் இந்த நூலை படைத்திருக்கிறார். இது முஸ்லிம் வரலாறு அல்ல, தமிழ்நாட்டின் வரலாறு. நீங்க இந்த புத்தகத்தை படிச்சு பாருங்க, படிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் அதை உணருங்க. கிட்டத்தட்ட அவர் என்ன சொல்றாருன்னா, கிபி ஆறாம் நூற்றாண்டுல நபிகள் தோன்றினாரு, இஸ்லாம் ஓகே. சங்க இலக்கியம் கண்ணகி இவங்க பூம்புகார் சிலப்பதிகாரம் இங்க நடந்து கொண்டிருந்த போதே அரபுக்கும் தமிழ் சமூகத்துக்கும் உறவு வந்துருச்சு. இஸ்லாம் தோன்றுவதற்கு முன்பே அரபு தேசிய இனத்திற்கும் தமிழ் தேசிய இனத்திற்கும் வந்துருச்சு. ரோமர்கள், கிரேக்கர்கள், யவனர்கள், அரபியர்கள் அம்மூட்டு பேரும் மதுரைக்கு வந்துட்டாங்க, மதுரையோட தொடர்பு கொண்டிருக்கிறாங்க போன்ற பல்வேறு விஷயங்களை அப்படி ஒரு சமூக அக்கறை இந்த புத்தகத்தில் இருக்கிறது. இந்த தமிழ்நாட்டின் வரலாறு தான் இந்த பக்ரியா. ஆனா பேராசிரியர் சொல்லும் போது நானே அந்த பேரை நான் யோசித்தேன், எதுக்கு பக்ரியான்னு பேர் வச்சாங்க? ஏன்னா அந்த பேரை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இஸ்லாமியர் அல்லாத ஒருத்தர் என்ன நினைப்பாங்க, இது ஏதோ முஸ்லீம் மார்க்க விளக்க புத்தகம் போல, அவங்க மார்க்கத்தை பத்தி ஏதோ பேசியிருக்காங்க போல அப்படிங்கிற மாதிரி புத்தக கண்காட்சியெல்லாம் இஸ்லாமிய நண்பர்கள் கொடுப்பாங்கல்ல, இதை தெரிந்து கொள்ளுங்கள், அந்த மாதிரி புத்தகம் போலன்னு போயிடுவாங்க. முஸ்லீம்களும் இந்த புத்தகத்தை டக்குன்னு பேரை பார்த்தாங்கன்னா ஏதோ ஹதீஸ் விளக்கம் போல, வகியில என்ன சொல்லியிருக்கு, புகாரில என்ன சொல்லியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க போல, இவர் புதுசா அதை கொஞ்சம் அணுகியிருக்காரு போல அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனால் இது இந்த பேரில் வராமல் நீங்க சொன்ன மாதிரி கடல் வாணிகம் மூலமாக பரவிய இஸ்லாம், தமிழ்நாட்டில் இஸ்லாம், உங்களுக்கு கிபி ஆறாம் நூற்றாண்டில் வந்த இஸ்லாம்ங்கிற தலைப்பா இருந்தா இன்னும் வணிக ரீதியாகவுமே இது ரீச் ஆகும், கமர்ஷியலாகவுமே. ஆனா அவர் அந்த பேரை தேர்ந்தெடுத்திருக்கிறார். கவலைப்படாதீங்க, கண்டிப்பா அது மறுபதிப்பு, ரெண்டாம் பதிப்பு, மூணாம் பதிப்புலாம் வரும்போது பேரை கூட நீங்க மாத்தி போடலாம். ஏன்னா பேராசிரியர்னு சொல்லியிருக்கிறதுனால, ஏன்னா முழுக்க தமிழர்களுக்காக பேசியிருக்கீங்க, தமிழ்நாட்டை பத்தி பேசியிருக்கீங்க, அப்ப அவர்களுக்கு தானே, அவங்க தானே இந்த மார்க்கெட்டு, அதனால அதை நீங்க செய்யலாம் அப்படின்னு நான் சொல்றேன். அப்புறம் இந்த புத்தகத்தின் விஷயங்கள்லாம் பேசும்போது நிறைய வரலாற்று தரவுகள் நம்மை அப்படியே மூளையை அசைபோட வைக்குது. இப்ப அப்துல் சமது அவர்கள் சொன்னாங்க பார்த்தீங்களா, தோண்டி எடுத்தா புத்தர் சிலை வருது, ஊர் பேரு அனந்தன் வருது, அப்போ புத்தத்தோட தொடர்புடைய இருக்கிறது. அவருடைய தொகுதி திருச்சி பக்கமே பார்த்தீங்கன்னா திருச்சியே சமணர்களுடைய பள்ளி தான், திருச்சிரா பள்ளி, அது சமணர்களுடைய பள்ளி தான், திருச்சிரா பள்ளி. சேலம்ங்கிறது சைலம். இங்க இந்த ஐயனார் கோயில், முனி கோயில் எல்லாமே சமணர்களுடைய இதுதான். எல்லாமே வைதிகத்தை எதிர்ப்பவர்கள், சனாதனத்தை எதிர்த்து அந்த அஞ்சு வண்ணம் சொன்னாங்கல்ல, அந்த பஞ்சமர்களா, அவுட்காஸ்ட், சாதி கடந்தவர்களா நின்றவர்கள் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டினுடைய வரலாறு. அப்போ தமிழ்நாட்டினுடைய வரலாறை பேராசிரியர் சொன்ன மாதிரி புலிகளுக்கு எழுத படிக்க தெரியாது. அப்ப யார் எழுதியிருக்கா? புலிகளை வேட்டையாட முடியாதவர்கள், புலிகளை வெல்ல முடியாதவர்கள், அந்த வேடர்கள்லாம் சேர்ந்து வரலாறு எழுதிக்கிட்டான். புலிக்கு ஒண்ணுமே தெரியாது, புலிக்கு வந்து வீரம் கிடையாது, புலிக்கு பாய தெரியாதுன்னு அவன் எழுதிக்கிட்டான். ஏன்னா அதனால தானே வரலாறு. வேற ஒன்றும் இல்லை. நீங்க தமிழ்நாட்டு நம்ம சமூக அறிவியல் புத்தகத்துல முகலாயர்கள் படையெடுப்புன்னு இருக்கும். அஞ்சாம் வகுப்பு ஆறாம் வகுப்புலேயே அதை சொல்லிடுவாங்க. முகலாயர் படையெடுப்பை பத்தி, குஷானர்கள் வருகை, முகலாயர் படையெடுப்பு அப்படின்னு போட்டுருவாங்க. ஆனா ஆரியர்களை பத்தி போடும்போது என்ன போடுவாங்க? ஆரியர்கள் வருகை. எதுக்கு வந்தாங்க அவங்க? வந்தாங்களாம் ஜஸ்ட் ஒரு கைபர் போன வழியா அப்படி கிராஸ் பண்ணி ஒரு பிளேஸ் இருக்காம இங்க அப்படின்னு பார்த்துட்டு போக வந்தாங்களாம். ஆனா முகலாயர்கள் வெறி கொண்டு வந்திருக்காங்க. வரும்போதே ஒரு நூறு பேரையாவது இன்னைக்கு சம்பவம் பண்ணிடணும், ஆயிரம் பேரை இன்னைக்கு கொண்டல் பண்ணிடணுங்கிற மாதிரி முகலாயர் படையெடுப்பு அப்படின்னு. அப்ப இதெல்லாம் திட்டமிட்டு எழுதப்படுகிற வரலாறு. அதனாலதான் வரலாறு வந்து தெரியணும் அப்படிங்கிற விஷயத்துல நம்ம ரொம்ப கவனமா இருக்கிறது. அது மட்டும் இல்ல, குப்தர் ஆட்சி பொற்கால ஆட்சிங்குவாங்க. நீங்க சோசியல் சயின்ஸ் புத்தகம் குப்தர் ஆட்சி பொற்கால ஆட்சி நிறுவுக அப்படின்னு போடுவாங்க. அது ஏன் பொற்கால ஆட்சின்னா கேட்க மாட்டாங்க. குப்தர் ஆட்சி பொற்கால ஆட்சி தான், நீ நம்பிதான் ஆகணும். அந்த ஜோக்கு மாதிரி நம்புனாதான் சோறு போடுவான் அப்படிங்கிற மாதிரி குப்தர் ஆட்சி பொற்கால ஆட்சி, களப்பிரர் ஆட்சி இருண்ட கால ஆட்சி. களப்பிரர் ஆட்சியில் பார்ப்பனர்கள் கையில் இருந்த நிலங்கள் புடுங்கி தமிழர்களிடம் கொடுக்கப்பட்டது. அதனால களப்பிரர் ஆட்சி அவன் இருண்ட கால ஆட்சிங்கிறான். களப்பிரர் ஆட்சியில் தான் திருக்குறள், நான்மணிக்கடிகை, கார்வழி நாற்பது, இன்னா நாற்பது, இனியா நாற்பது எல்லாம் வந்திருக்கு. இவ்வளவு இலக்கியங்கள் வந்த காலகட்டம் வந்து எப்படி உங்களுக்கு இருண்ட காலமா இருக்கும்? பார்ப்பனர்களுக்கு இருண்ட காலம். ஏன்னா அங்க சமண மதம் வந்திருக்கு.
அப்ப கிபி ரெண்டாம் நூற்றாண்டு வந்து ஆறாம் நூற்றாண்டு வரை இருண்ட காலம்னா அது பார்ப்பனர்களுக்கு இருண்ட காலம். குப்தர் ஆட்சி பொற்காலம் யாருக்கு? பார்ப்பனர்களுக்கு. இந்த புஷ்ய சுங்கமித்திரன்கிற ஒரு பார்ப்பன தளபதி உங்களுக்கு வந்து அந்த குப்த ஆட்சியை நிறுவாங்க. குப்தரை மன்னரை கொலை பண்ணிடுறாரு. கொலை பண்ணிட்டு ஆட்சியை நிறுவுறாங்க. அந்த குப்தர் ஆட்சியை தான் பொற்கால ஆட்சிங்கிறாங்க. மௌரிய மௌரிய வம்சத்தை அழிச்சிட்டு குப்தர் ஆட்சி வர்றது. சாணக்கியன் பின்னாடி இருக்கிறார். அப்ப இப்படியாக அவர்களுக்கு சாதகமான காலகட்டங்களை பொற்காலம்னு, அவர்களுக்கு பாதகம் ஏற்படுத்திய, பாதகம் சொல்லக்கூடாது, நல்லது, சமுதாயத்துக்கு நல்லது ஏற்பட்டது இருண்ட காலம்னு நம்ம பதிவு செய்யலாம். இன்னைக்கு வரைக்கும் சோசியல் சயின்ஸ் பாடம் அப்படிதான் இருக்கு. முகலாயர் படையெடுப்பு, ஆரியர் வருகை, குப்தர் ஆட்சி பொற்காலம். போய் பாட புத்தகங்களை குழந்தைங்க வந்து எடுத்து பாருங்க. அப்ப இப்படியாக வரலாறை சொல்லுகின்ற நேரத்தில் தான் புதுமடம் ஹலீம் வந்து சொல்லுகிறார், இங்கு இஸ்லாம் தோன்றுவதற்கு முன்பே அரபுக்கும் தமிழுக்கும் தொடர்பு இருக்கிறது. அங்கிருந்து தான் இதை நம்ம பார்க்கணும். நபிகள் நாயகம் தோன்றிய காலத்துக்கு பிறகு தமிழ்நாட்டுக்கும் அரபுக்கும் தொடர்பு வரல. அதுக்கு முன்னாடியே அரபு வணிகர்கள் பாண்டியர்களோடையும் சோழர்களோடையும் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, சோழர்களை பற்றிய அவ்வளவு பிரமிப்பான வரலாறை சொல்றாங்க. அந்த கடற்படையை வந்து நம்ம சோழன் எந்த அளவுக்கு விஸ்தரணம் செஞ்சிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு வணிகர்கள் வந்திருக்கிறாங்க, வணிக குடியிருப்புகள் வந்திருக்கு, அதெல்லாம் அவ்வளவு விரிவா சொல்றாரு. இதை வந்து நீங்க இந்த அளவுக்கு சோழர் வரலாறு, பாண்டியர் வரலாறு, பாரசீகம், போர்ச்சுகீசியர் வந்தது, தரங்கம்பாடியில டச்சுக்காரர்கள் ஆக்கிரமிப்பு செய்தது, சென்னையில வந்த மதராசா, இங்க நவாப்புகள், உருது பேசின நவாப்புகளோடு எந்த அளவுக்கு தமிழர்கள் அந்நியமா இருந்தாங்க, அரபு வணிகர்களோடு தமிழ் முஸ்லிம்கள் எந்த அளவுக்கு இணக்கமா இருந்தாங்க. இங்க அரபு இங்க கட்டாயமாகல, ஆனா உருது இங்க ஆட்சி மொழியான போது இயல்பாகவே நமக்கு ஒரு பிரிவினை வந்தது. எவ்வளவு அரசியல் இதுல சொல்லியிருக்கிறாரு முழுக்க முழுக்க. இப்ப அரபு வணிகர்களோட இங்க தமிழர்கள் ஒன்றிணைறாங்க. ஆனா உருது வரும்போது அது ஒரு ஆட்சி மொழியாகவும் அதிகாரமாகவும் நவாப்புகளாகவும் வரும்போது அந்த அளவுக்கு அவன் இணைய முடியல இங்க உள்ள முஸ்லீம்களால். இது ஒரு அரசியல் தான். இப்ப இந்த இடத்துல நீங்க இஸ்லாம் முஸ்லீம்லாம் கிடையாது, அதிகாரம். அவன் அரபு வணிகர்கள் வரும்போது அவன் ஒழுக்கம் நேர்மையை பாக்குறான். பாண்டியர்கள், சோழர்கள் இவ்வளவு நேர்மையா நீங்க வணிகம் செய்யறீங்கன்னா, இல்லைங்க இஸ்லாத்துல வணிகம் கலப்படம் இருக்கக்கூடாது, நேர்மையா இருக்கணும், மறுமைக்கு அஞ்சி நாங்க செயல்படுறோங்கிறப்ப அவன் மிரண்டு பார்க்கறான். அப்படி ஒரு மார்க்கம் இருக்கா? அப்படியாக இங்க பரவுது. அப்புறம் பக்கீர்கள் மூலமாக பரவுது, பாடல்கள் மூலமாக. ஆஹ் ஏகத்துவம் நீங்க சொல்கின்ற வகாபிசம்னா கிபி பதிமூணாம் நூற்றாண்டு பதினாலாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான். அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து இயல்பாக அந்த பக்கீர்கள், சூஃபிச பாடல்கள் அது மூலமாக இங்க வருது. அது பிற்காலத்துல ஹராம்னு சொல்லலாம், தடை செய்யப்பட்டதுன்னு சொல்லலாம். ஆனா அவர்கள் இயல்பான அந்த இதுலதான் இங்க உள்ள மக்களுடைய அது இயல்பாக இணக்கமாக இருக்கிறது. அது எல்லாத்தையும் ஆதாரத்தோட சொல்றாரு. சைவ வரலாறு வருகிறது, சமண வரலாறு வருகிறது, வைதிக அதீவிக மதங்களுக்கிடையே சமணத்துக்கும் சைவத்துக்குமான சண்டை குறித்து வருகிறது, கடவுள் ஏற்றுறதை பற்றி வருகிறது. மதுரை பக்கத்துல சாமநத்தம் ஒரு ஊர் உண்டு. அது என்னன்னா சமணர்களின் ரத்தம் கழுவில் ஏற்றிருக்கிறாங்க. எண்ணாயிரம் சமணர்களை கழுவில் ஏற்றிருக்கிறாங்க.
அந்த ஊர் பேரே சாமநத்தம். திருப்பரங்குன்றம் கோயில் வந்து இன்னைக்கு இது வந்து எங்க முருகன் மலைங்கிறாங்க, இந்து மலைன்னு சொல்றாங்க. அது ஆக்சுவலி சமண மலை. அது அது மதத்துக்கு முஸ்லீம் இந்து கிடையாது, அது ஒரு இயற்கை. ஆனா இன்னைக்கு அவங்க சொல்றாங்களே அது அது வந்து ஒரு சமண மலை, திருப்பரங்குன்றமா இருக்கட்டும், அப்படி ஒரு வரலாறு. ஆனா அதை வைத்துக்கொண்டு இப்ப இது சமணர்களுக்கு சொந்தம், அங்க முருகன் கோயில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா நான் சொல்ல மாட்டேன், அது தவறு. அது பல இத்தனை ஆயிரம் ஆண்டுகளமா முருகன் கோயில் ஒண்ணு கும்பிடுறான், அதை நம்ம தடுக்க கூடாது. ஆனா வரலாற்றின் அடிப்படையில் சமண மலை தான் இன்னைக்கு இந்த மாதிரி. அது உண்மையும் கூட. ஆனா உண்மையாக இருந்தாலும் இப்போது யாராவது சமணர்களுக்கான இது, அதனால் நாங்கள் அதை இடிக்க போறோம்னு சொன்னா அதை முதல் தடுக்கக்கூடியவர்களா நாம் தான் இருக்கோம். அதை நம்ம ஏற்றுக்க மாட்டோம். ஏன்னா இது சங் பரிவார்கள் இல்லாததை உருவாக்கி நாங்க இடிக்க போறோம்பாங்க. நம்ம உண்மையை சொன்னால் கூட இன்னைக்கு அது பொருத்தப்பாடு என்ன, இன்னைக்கு மக்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறான், வழிபட்டுக்கிட்டு இருக்கிறான், அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அது உமர் அலி வரலாற்றுலயோ எதுலயோ வரலாறு சொல்லுவாங்க, எனக்கு சரியா நபிகள் உமர் அவர் தான் நினைக்கிறேன், ஏதோ ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்தில் அவர் வணங்க இடம் கொடுக்க சொன்னாங்க. அவர் வந்து வேணாம் அப்படின்னாரு. ஏன்னு கேட்டா யாராவது வரலாற்று ஆசிரியர் இந்த இடத்துல உமர் அலி தொழுதார் அப்படிங்கிறப்ப கிறிஸ்தவ தேவாலயம் வந்து எங்களுக்கு சொந்தம், நாளைக்கு ஒரு முஸ்லீம் வருவான், தேவையில்லாத பகை வரும், அது தொழுக சொல்லிட்டாங்க. அந்த கிறிஸ்தவர்கள் தொழுக சொல்லிட்டாங்க, யாரும் எந்த பிரச்சனையும் இல்லை, அவருடைய சமகாலத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா ஒரு கிறிஸ்தவ மன்னர் ஆட்சியில தானே நபிகள் நாயகம் வந்து அடைக்கலமே புகுந்தாரு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் யோசிச்சிருக்காரு பாருங்க, நாளைக்கு யாராவது ஒருத்தன் வருவான் முஸ்லீம்லயே, இங்க வந்து எங்க இவரு தொழுதுருக்கிறாரு, சோ நீங்க சர்ச்செல்லாம் இனிமே கிறிஸ்தவ இடம் கிடையாது, முஸ்லீம்களுக்கான இடம்னு சொல்லுவாங்க, அது எதுக்குங்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதுதான் இதுதான் பண்பு, இதுதான் பண்பு. சோ இப்படியான ஒரு நம் வரலாறை தெரிந்து கொள்ளும் போது இந்த மாதிரி தரவுகள் ஆதாரங்கள் கூடிய விஷயங்கள் தெரியணும். ஏதோ அவங்க முஸ்லீம்களுக்காண்டி பேசுறாங்க, இவங்கெல்லாம் பெரியாரிஸ்டுகள் இப்படி பேசுவாங்க, அப்படி கிடையாது. இதெல்லாம் வரலாற்றில் உண்மை. சோழர் வரலாறை எடுத்தா அங்கு இஸ்லாம் எப்படி வந்ததுன்னு இருக்கு, சேரர் வரலாறு எங்கெங்க அவங்க இருந்திருக்கிறாங்கன்னு வருது. பாண்டியர் எடுத்துக்கிட்டா மதுரை சுல்தான்கள் இருந்து, மதுரை சுல்தான்கள் வேற, மீண்டும் மீண்டும் சொல்றேன், மதுரை சுல்தான்கள் நம்ம தமிழ்நாட்டோட தொடர்புடையவர்கள் கிடையாது. அந்த சுல்தான்களை அடிச்சு விரட்டுறதுக்கு மதுரையில் ஏற்கனவே இருந்த தமிழ் முஸ்லீம்கள் அவனுக்கு எதிராக நின்றுருக்கான். யாரோட? பிரமலை கள்ளர்கள், நாடார்கள், ஆசாரியோட சேர்ந்து. ஏன்னா சுல்தான்களை அவன் டெல்லிக்காரனா தான் முஸ்லீம் பாக்குறான், இங்க உள்ள நாடார் ஆசாரியை நம்ம தமிழ்நாட்டுக்காரன்னு பாக்குறான். இது ஒரு வரலாறு. நான் அவர்கிட்ட தனியாவே அந்த வரலாறு பேசினேன், மதுரை சுல்தான்கள் வரலாறு. அப்ப நம்ம அதை தான் சொல்றேன், இன்னைக்கு பொத்தாம் பொதுவா முஸ்லீம்கள்னு யாருன்னா அவங்க தமிழர்கள் கிடையாது, அவங்களுக்கு தமிழே பேச வராது. நம்ம தமிழ் சினிமாக்கள் முஸ்லீம்களை காமிச்ச மாதிரி காமெடி எதுவுமே கிடையாதுங்க. இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. நான் தொடக்க காலத்துலலாம் பாருங்க, மலைக்கல்லன்ல கூட முஸ்லீம்களுக்கு வந்து தமிழ் பேச தெரியாத மாதிரியே தான் காமிப்பாங்க. சினிமாக்கள்ல சேட்டுகள் பேசுவாங்களா, மார்வாடிகள் பேசுற மாதிரி, நீங்கள் சொல்றான் அல்லாஹ் சொல்றான் நான் செய்றான், எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு தமிழ் பேசுறாங்க? நம்ம கூட இருக்க முஸ்லீம்லாம் நம்மள மாதிரியே பேசுறாங்க, நம்மளோட சூப்பரா பேசுறாங்க. ஆனா படத்து காஜா கனிலாம் பாருங்க, அவர் திருவாசகத்தில் எல்லாமே நல்லா தமிழ் நல்லா பயங்கரமா பேசுவார் அவரு. அப்ப இஸ்லாமியர்களை ஒரு அந்நியப்படுத்தி காண்பிப்பது தான் அவங்களுடைய மிகப்பெரிய விஷயம். அவங்க நம்ம ஆளுங்க கிடையாது.
அவங்க தமிழ் ஆளுங்க கிடையாது. இந்த லாங்குவேஜ் எல்லாம் ரொம்ப முக்கியமா முஸ்லீம்களை அந்நியப்படுத்துற வார்த்தை. பேசிக்கிட்டு இருக்கும் போதே அவங்க தமிழ் ஆளுங்க இல்லை இல்ல அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்குல்ல. அப்ப இதையெல்லாம் உடைக்கணும்னா நம்ம இதை சொல்லி ஆகணும். இவன் என்ன நினைச்சுக்கிறான், முஸ்லீம்னு ஒரு கூட்டம் வந்து வேற நாட்டுல இருந்து வந்துச்சு, கத்தியை காமிச்சு நிறைய பேரை முஸ்லீமா மாத்திருச்சு. அதுவும் இந்த பேன் இண்டியா சினிமா கலாச்சாரத்துல மோடி வந்து ஒரு முப்பது படம் எடுத்திருப்பாரு. இப்படி திப்பு சுல்தான் ஒரு படம், அதுல ஒரு லட்சம் இந்துக்களை முஸ்லீமா மாத்தினாருன்னு கதை. அப்புறம் இது காஷ்மீர் ஃபைல்ஸ், கேரளா ஸ்டோரியில இந்து பெண்களை எல்லாம் வந்து முஸ்லீம் ஆண்கள் வலுக்கட்டாயமா திருமணம் செஞ்சு சிரியாவுக்கு அனுப்பிடுறாங்கன்னு ஒரு கதை, கேரளா ஸ்டோரி. அது கேரளா தேட்டருக்காரனே அந்த படத்தை வாங்க மாட்டேன்னா. ஆனா அவர் கர்நாடகா தேர்தல் பிரச்சாரத்துல சொல்றாரு, பாருங்க கேரளாவுல வந்து முஸ்லிம்கள் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளா இருக்கிறாங்க. அப்ப இப்படியெல்லாம் வரலாற்றை திரித்து பேசும்போது உண்மை வரலாற்றை சொல்லணும். அதனாலதான் சொல்றேன், தயவுசெய்து இந்த புத்தகத்தின் பேரை நம் தமிழர்களுக்கு புரியும்படி நீங்க வைங்க அப்படிங்கிறது. ஏன்னா அது சோழர்களுடைய வரலாறு, சேரர்களின் வரலாறு, டச்சுக்காரர்களின் வரலாறு, போர்த்துகீசிய வரலாறு, கிழக்கிந்திய கம்பெனி, நவாப்பு, சென்னைக்கு முஸ்லீமுக்கான தொடர்பு, ஏன் வேலூர் ஆம்பூர் அந்த பகுதி ஒரு வித்தியாசமா இருக்கு, ராமநாதபுரத்தில் உள்ள முஸ்லீம் சிவகங்கை முஸ்லீம் வேற மாதிரி இருக்காங்க, எல்லாத்தையும் சொல்றாங்க. ஒருத்தன் கடல் வணிகத்தின் மூலமாக மாறி இருக்கிறார்கள், பக்கீர்களுடைய பாடல்கள் மூலமாக மாற்றம் பெற்றிருக்கிறார்கள். இந்த வாழ்முனை மாற்றம்ங்கிறதே இல்லை, இயல்பாக மாறி இருக்கிறாங்க. இன்னும் பல உதாரணங்கள் சொல்லணும்னா, ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல நாடார் சமுதாய மக்களிடம் வந்து அவங்க சமுதாயத்துல கஷ்டப்படுறவங்களுக்கு அவங்க சமுதாயத்துல உள்ள பணக்காரங்களா சேர்ந்து தொழில் வைக்க உதவி செய்யறது உதவி செய்யறது இந்த கான்செப்டை அவங்க இஸ்லாத்துல வந்து எடுக்கிறாங்க. உதவி செய்யறது, சொத்துல ஒரு பகுதியை உதவி கொடுத்து ஏழைகளை வாழ்த்து, இது எல்லாமே இஸ்லாத்தினுடைய அந்த பொருளாதார சட்டம் என்ன சொல்கிறதுல இருந்து அந்த நாடார் சமூகத்துக்கு எடுத்திருக்கிறாங்க. மகிமை மகிமை கரெக்ட். அது நாடார் சமுதாயம் பாருங்க, இன்னைக்கும் அந்த கான்செப்டை நம்ம இதுல யாரும் கஷ்டப்படக்கூடாதுங்கிறது இது கான்செப்ட் அங்கிருந்து வந்திருக்கு. அப்புறம் தேனி மாவட்டம் முஸ்லிம்களை பத்தி அவர் சொன்னாரு. அதை பத்தி இன்னொரு சுவாரஸ்யமான வரலாறு சொல்றேன். பிரண்மலை கள்ளர்களுக்கும் முஸ்லிம்களுக்குமான உறவு, அந்த கடுகமொழி சியாங்கிற உறவெல்லாம் சொன்னார். அந்த சியாங்கிறது வேற, சேது படத்துல விக்ரம் பேரு சியான் தான். ஏன்னா அந்த படத்தினுடைய இயக்குனர் பாலா, அவர் அந்த உறவு முறையோட வாழக்கூடியவர் இயக்குனர் பாலா. அதான் அந்த படத்துல சேதுக்கு சியான்னு வச்சார். சியான்னா ஒண்ணும் இல்லை, கள்ள விட்டாளுகள்ல ஊர் பெரியவங்க, அந்த வீட்டுல பெரியவங்களுக்கு பேரு சியா. மரியாதையா என்ன சியா அப்படி இருக்க, என்ன பெருசு எப்படி இருக்கேன்னு கேட்டா நல்லா இருக்காது. அதனால என்ன சியா அப்படி இருக்க, சியா என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த சியாங்கிற வார்த்தையை முஸ்லீம்களுக்கு கள்ளர்கள் பயன்படுத்தினாங்க. இன்னொரு சம்பவம், திருப்பரங்குன்றத்துல வந்து சிக்கந்தர் தர்கா பிரச்சனை வருதுல்ல, அந்த சிக்கந்தர் தர்காவை பாதுகாக்கிற ஒரு கூட்டம் உசிலம்பட்டி பிரமலை கள்ளர்ல ஒரு பிரிவினர் வந்து அந்த திருப்பரங்குன்ற மலையில பாதுகாத்திருக்கிறாங்க. இது உண்மை சம்பவம்.
உண்மை சொன்னா இப்ப சமகால உதாரணம் என்ன இருக்கு அதுக்கு? திருப்பரங்குன்றத்துல அந்த சிக்கந்தர் மலையை பாதுகாக்கிற கூட்டம் பிரமலை கள்ளர் சாதியில ஒரு கூட்டம் பாதுகாக்கிறாங்க. எப்பன்னா நாயக்கர் மன்னனுக்கோ பாண்டிய மன்னனுக்கோ சண்டை வரும்போது இந்த சிக்கந்தர் பாதுஷாவை அந்த மன்னரை பாதுகாக்கணும்னு ஒரு போர் ராணுவ போர் வீரர் படை வந்து பிரமலை கள்ளர்ல இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு பேரே சிக்கந்தர் மலையான் கூட்டம்னு. அது தனி கூட்டமா அந்த பிரமலை கள்ளர் சமுதாயத்துல இன்னும் இருக்கிறாங்க. அந்த சிக்கந்தர் மலையான் கூட்டத்தை சேர்ந்தவர் தான் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன். நீங்க அவர்கிட்ட இப்ப போன் பண்ணி கூட கேட்டுக்கலாம். அவங்க கூட்டம் பிரமலை கள்ளர்ல ஒரு கல்ச்சர் உண்டு. எப்படி இந்த யூதத்துல ஆஹ் யாக்கோப்பின் பன்னீர் கோத்திரங்கள் சொல்லுவீங்களா, ஆஹ் யூதத்துல பைபிள் எல்லாம் உண்டு. அதே மாதிரி பிரமலை கள்ளர்ல ஒண்ணு உண்டு. கொச்சாண்டன் சாமி கும்பிடுறவங்க, விருமாண்டி சாமி கும்பிடுறவங்க, பேய்க்காமைன்னு அந்த சாமி கோவிலை வச்சுதான் அவங்க கல்யாணம் பண்ணுவாங்க. பங்காளி மாமச்சான் அப்படின்னு ஒரு அகமண முறை இறுக்கமா உள்ள சமுதாயம். அதுல ஒரு கூட்டம் சிக்கந்தர் மலையான். இப்ப கம்பம் கம்பம் செல்வேந்திரனை கேட்டீங்கன்னா அந்த சிக்கந்தர் மலையான் அவருக்கு பங்காளியா மாமா மச்சானான்னு தெரியும், நீங்க கேட்டு பாருங்க. அப்ப இந்த அளவுக்கு ஒரு முஸ்லிம் மன்னர் அந்த தர்காவோட ரத்த உறவா பிரமலை கள்ளர் இருந்திருக்கிறான். இன்னொன்னு, தர்காக்கு அதிகம் போறது யாரு தெரியுமா? முஸ்லிம்கள் போக மாட்டாங்க. அதுவும் நீங்க இப்ப இன்னைக்கு இந்த தௌஹீத் ஜமாத்து நீங்க எல்லாம் உருவாக்குன பிரச்சாரத்துல தர்காக்கு முஸ்லீமே போறது இல்லை. போறது ஃபுல்லா யார் போறாங்கன்னா விருமாண்டி, அருண், ராஜேஷ் இவங்க தான் தர்காக்கு போறாங்க. இவங்க போறது கிடையாது. இவங்க தர்காக்கு போறது ஹராம்னு முஸ்லீம்ஸுக்கு எனக்கு தெரிஞ்சு எண்பது பர்சன்டேஜ் போறது இல்லை. இல்ல நீங்க எல்லாம் சேர்ந்த பிரச்சாரம் தான் ரொம்ப வருஷமா, அவங்க யாருமே போறதில்லை. அதெல்லாம் ஹராமுங்க, இறைவன் படைத்ததை தான் வணங்கணும், இறைவன் படைத்ததை வணங்கக்கூடாது, இறைவனை மட்டும் தான் வணங்கணும் அப்படின்னு போயிடுறாங்க. ஆனா இவங்க சராசரி மக்களுக்கு இந்த மார்க்க அறிவு வகாபிசம்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. இல்ல இங்க ஒரு எங்களுக்கு ஒரு பெருமாள் சாமி, எங்க ஒரு பெருமாண்டி மாதிரி அங்க ஒரு அல்லா சாமி. போய் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா அவர் தர்கா மந்திரிச்சு ஒண்ணு கொடுக்குறாரு. அது ஒரு வாரத்துல சரியாகணும்னா அவன் தொடர்ந்து வர ஆரம்பிச்சிடறான். கரெக்டா அவர் மந்திரிச்சு கொடுத்தாரு, கரெக்டா இருந்துச்சு அப்படிங்கிற. அவங்க மார்க்க அறிஞர்களை கேட்டா அப்படி போகாதீங்க அப்படிங்கிறாங்க. அவங்க எப்படி அவங்க பண்ண முடியும்? ஸோ அந்த சிக்கந்தர் தர்காவெல்லாம் இவங்க எச் ராஜா பிரச்சனை பண்ணா முதல்ல நிற்கிறது இந்துக்கள் தான். அவங்க தான் அதிகம் அதை பயன்படுத்துறாங்க. தர்காக்களை அதிகம் பயன்படுத்துறது இந்துக்கள் தான். வேளாங்கண்ணி கோயிலை அதிகம் படுத்துறது இந்துக்கள் தான். அதனால இங்க இப்படி ஒரு உறவு இருக்கு. மார்க்க உணர்வு, இது மறுமை, இதையெல்லாம் தாண்டி இப்படி ஒரு நடைமுறை வாழ்வியல் இங்க வாழ்ந்துட்டு இருக்கு. ஸோ இப்படியான ஒரு கான்செப்ட் வந்து ஒவ்வொரு ஊருக்கு ஊரும் தெருக்கு தெருக்கு இருக்கு. இஸ்லாம் கல்ச்சர் வாழ்வியல்னு ஒவ்வொரு வருது. நீங்க இந்த ஒரு இங்க ஒரு பார்ப்பனர் ஒரு பிராமணருடைய வாழ்வியலையும் நாடாருடைய வாழ்வியலையும் எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனா ஒரு நாடார் தேவருடைய வாழ்வியலையும் ஒரு முஸ்லீமுடைய வாழ்வியல் எடுத்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனா தமிழ் சமூகத்துல எரிக்கிற பழக்கம் கிடையாது. இந்த எரிக்கிற கல்ச்சர்லாம் இப்போ வந்ததுதான். புதைக்கிறது தான் தமிழனுடைய கல்ச்சர். நடுகல் மரபுல இருந்து பாத்தீங்கன்னா நீங்க பாத்தீங்கன்னா மேக்சிமம் உங்களுக்கு வந்து மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் ஷெட்யூல் காஸ்ட்ல புதைக்க தான் செய்வான்.
தன்னை சாதியில உயர்வானவன் நினைக்க நினைக்க தான் பார்ப்பனிய கல்ச்சரை நோக்கி போயிட்டு இந்த எரிக்கிற கல்ச்சர் தான். எரிக்கிற கல்ச்சரே தமிழனுக்கு கிடையாது. இது ஒரு வெப்ப பிரதேசம் தானேங்க, இவன் வந்து எரிக்க மாட்டான். அது மட்டும் இல்ல, இறந்தவர்களை வந்து அவன் நீத்தார் பெருமை பேசுற கூட்டம் அது தமிழர்கள். அப்ப இந்த இடத்தில் அவர் துயில் கொண்டு இருக்கிறார் அப்படின்னு பேசணும்னா அவன் புதைக்கணும், உடம்பு அப்படியே எரிக்க மாட்டான். எரிக்கிறது ஆரியர்கள் கலாச்சாரம். அக்னி கோத்ரி தீ தான். இன்னும் சொல்ல போனா ஆரியர்களுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. அவனுக்கு கடவுளுங்கிற கான்செப்டே கிடையாது. இஸ்லாம் கிறிஸ்தவங்கிறது கடவுள் நம்பிக்கை அடிப்படையில் உருவான மதம். பிராமணர்களுக்கு கடவுள் நம்பிக்கை சுத்தமா கிடையாது. அவன் தெளிவா சொல்றானே, இந்த உலகத்தில் கடவுள்கள் உயர்ந்தவை, ஆனால் கடவுளை கட்டுப்படுத்துபவை மந்திரங்கள், மந்திரங்களை கட்டுப்படுத்துவது பிராமணர்கள். அப்ப இந்து மதத்தில் உயர்ந்தவர்கள் யாரு? பிராமணர்கள், கடவுள் கிடையாது. அதனாலதான் அந்த கடவுள் சிலை முன்னாடி அவன் என்னென்னமோ பண்றான். அவனுக்கு அவனுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை சுத்தமா கிடையாது. உடலை வருத்தி கொண்டு கடவுளுக்காக மொட்டை போடுறது, சாட்டை அடிச்சுக்கிறது, வேண்டிக்கிறது, அழகு குத்துறதுலாம் யாரு? அவனுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு. மாரியம்மா காப்பாத்துவோம், ஐயனார் காப்பா, அவன் உண்மையிலே நம்புறான் கடவுள் இருக்குன்னு. பிராமணர்களுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. அவங்க சொல்றாங்க நான் தான் கடவுள், அதுதான் அவங்களுடைய கான்செப்ட். சோ அவர்கள் வந்து தீயை வணங்குபவர்கள். அவர்கள் இந்த உருவம் கோவிலுக்கும் சொந்தம் கிடையாது. அவங்க கோவிலில் அதிகாரம் வந்ததுக்கு பிறகு அதை அனுபவிக்க பார்க்குறாங்க. சோ இந்த வரலாறெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்ப கோவில் அப்படிங்கிற கான்செப்ட்ங்கிறது தமிழர்கள் உருவாக்குனது தான், அது பார்ப்பனர்கள் சொந்தம் கிடையாது. இன்னைக்கு எல்லா கோவிலும் அதிகாரமும் அவங்க கையில தான் இருக்கு. ஏன்னா உண்டியல் இருக்கு, அது இன்னைக்கு மிக முக்கியமான தீர்மானிக்க சக்தியா இருக்கு. கோவில் உண்டியல் பிரச்சனைனா நிர்மலா சீதாராமன் பதறாங்க, சுப்பிரமணிய சாமி கேஸ் போடுறாரு. அது எப்படி நீங்க சிவாச்சாரியார் தவிர்த்து ஒரு நாடாருக்கோ தேவருக்கோ கொடுப்பீங்க? அவங்களாம் சூத்திரர்கள், அவங்களுக்கு உரிமை கிடையாது. உள்ள போய் தொட்டு செய்யக்கூடியவர் சிவாச்சாரியாருக்கு மட்டும்தான் உண்டு கேஸ். இது அவங்க லால சுப்ரீம் கோர்ட்ல வாதிடுறாங்க. மைக்ரோஸ்கோபிக் கமிட்டியான சிவாச்சாரியாருக்கு மட்டுமே அந்த உரிமை உண்டு, இது எங்களுடைய பிறப்பு உரிமைன்னு சொல்லி இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல போறாங்க. அனைத்து ஜாதி அர்ச்சகர் ஆகக்கூடாதுங்கிறாங்க. யாருக்கு எதிராக? இந்துக்களுக்கு எதிராக தான், முஸ்லீம்களுக்கு எதிராக இல்லை. அப்ப இந்த இடத்துல இந்துக்களுக்கு எதிராக யார் இருக்கா? முஸ்லீம் அமைப்பா, பெரியாரிஸ்டுகளா, யார் இருக்கா? இந்துக்கள் சொல்லுகின்ற அவர்கள். அப்ப இப்படி ஒரு ஒரு பொய் பிரச்சாரத்தை இவங்க கட்டமைத்துட்டு தமிழர்களை வந்து தமிழ் முஸ்லீம் தமிழர்களினுடைய ஒரு பெரும்பான்மை சமூகமா இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை இவங்கெல்லாம் அரபு நாட்டுல இருந்து வந்தவங்க. இன்னும் பல பேருக்கு முஸ்லீம்கள்னா அரேபியர்கள் நினைச்சுக்கிறாங்க, அரபு மொழி பேசுறவங்க. அரபு மொழி பேசுறவங்க யாருமே கிடையாது. இவனுக்கு இன்னும் அரபுக்கும் உருதுக்கும் வித்தியாசம் தெரியாது. இது எல்லாமே கட்டமைக்கிற விஷயம். போற போக்குல அவங்க தமிழர்கள் இல்ல, அரபு நாட்டுக்காரங்க, அவங்களுக்கு வந்து தமிழ் தெரியாது, தமிழ் பேச வராது. இது எல்லாமே சினிமா, பத்திரிகை, ஊடகங்கள் எல்லாமே தொடர்ச்சியா பதிவு செய்தது. குறிப்பா இந்த தொண்ணூறுகளுக்கு பிறகுதான் அந்த பிரச்சாரம்லாம் ரொம்ப வலிமையாக மாறுச்சு. அதுக்கு முன்னாடி இந்த அளவு கிடையாது. பாருங்க, எம்ஜிஆர் படத்துல பாருங்க, ஆஹ் அலிபாபா நாற்பது திருடர்ன்றுவாரு, சிவாஜி பாவ மன்னிப்புன்னு ஒரு படம் நடிச்சார். அந்த படத்துல பாத்தீங்கன்னா முஸ்லீம் தான் ஹீரோ, சிவாஜி ஹீரோ. அதுல எம் ஆர் ராதா வந்து ஒரு ஒரு பூசாரி மாதிரி தான் காமிப்பாங்க. அவர் சொல்லிட்டே இருப்பாரு, ஏய் பாயை போய் எப்படா நீங்க ஏத்துக்கிறீங்க, என்னடா நடக்குதுங்க, அதே போல அவர் பாயை போய் நம்ம ஏத்துக்கணும், அவர் தான் வில்லன், தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பார். அப்பெல்லாம் எந்த பிரச்சனையும் வரல, ஒரு முஸ்லீம் எப்படி ஹீரோ ஏத்துக்கிறீங்கன்னு. ஆனா எப்ப பிரச்சனை வந்தது, இதே கனியில கூட எம்ஜிஆர் வந்து அந்த பாட்டு போடுவார், நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறுன்னு. அப்ப வந்து எப்பவும் நல்லவங்க எப்பவும் உங்க பின்னாடின்னு ஒரு வரி வரும். அப்ப ஒரு பாய் பின்னாடி நிற்பாரு, ஒரு சர்ச்சு ஃபாதர் பின்னாடி நிற்பாரு. இதெல்லாம் தமிழ் சினிமாவுடைய டெம்ப்ளேட். நல்லவங்கன்னா ஒரு பாய் தொப்பி போட்டு இருப்பாரு, ஒரு சர்ச்சு ஃபாதர் இருப்பாரு. இப்படிதான் மக்கள்கிட்ட அவங்க உரையாடி பழகி இருக்கிறாங்க. எப்போ மாறிச்சு? தொண்ணூறுகளுக்கு பிறகு ரோஜான்னு ஒரு படம் வந்துச்சு. பாங்கு சத்தத்தை வந்து தீவிரவாத சத்தம்னு முத முதல் அந்த படத்துல தான் காமிச்சாங்க. ரோஜா, வடகிழக்கு மாகாண மக்களை ஒடுக்குன உயிரே, இந்த மாதிரி தொடர்ச்சியா பம்பாய் எல்லா படமும் பாருங்க. முஸ்லிம்கள் ஒரு அச்சத்துக்குரியவர்கள், அவங்க நார்மல் பர்சன் கிடையாது, அவங்க நம்மள மாதிரி கிடையாது, அவங்களுக்கு எனி டைம் வேற நாட்டுல இருந்து பணம் வருது, தீவிரவாதங்கிற மாதிரி ஒரு உணர்வை ஏற்படுத்தினதே மணிரத்னத்தினுடைய அந்த படங்களுக்கு பிறகுதான். அதுக்கு முன்னாடியே பாலச்சந்தர் லைட் லைட்டா பண்ணாரு. இந்த மனதில் உறுதி வேண்டும்னு ஒரு படம் வந்திருக்கும், சுஹாசினி நடிச்சிருப்பாங்க. அதுல வந்து தம்பி கஷ்டப்பட்டு அக்கா குடும்பத்தை கொண்டு வருவாங்க. தம்பி ஒரு முஸ்லீம் பொண்ணை லவ் பண்ணி மதம் மாறிடுவார். உடனே அந்த குடும்பமே பாதிக்கப்படுற மாதிரி காமிப்பாங்க. அப்ப நம்மளை விட்டே நீ போயிடுறியா அப்படிங்கிற மாதிரி. அவ்வளவுதான் பாலச்சந்தர் டச். அந்த கேபி டச்சுங்கிறது அதான். ஒரு குடும்பத்துல ஒரு இந்துல இருந்து ஒருத்தன் முஸ்லீமா மாறினா அந்த குடும்பம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும். படத்தோட கதை வேற, ஆனா போகிற போக்குல அவங்களுடைய இதை அப்படி தூவிட்டு போவாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை பாலச்சந்தர் மணிரத்னம் ரொம்ப தெளிவா செஞ்சாங்க. கமலஹாசன் ரொம்ப எலாபரேட்டா செஞ்சார். அவரு அவர் கிட்டத்தட்ட அமெரிக்காவுடைய உளவு பிரிவாவே மாறி செஞ்சாரு. முஸ்லீம்கள் எவ்வளவு மோசம், அது டயலாக்லாம்.